நல்லுலகம் என்று நமது முன்னோர்கள் பாடி வைத்தாலும் திருத்தணி தென்குமரி ஆயிடை தமிழ் கூறும் நல்லுலகமாக இன்று மாற்றப்பட்டிருக்கின்றது. இந்த வடக்கு எல்லை என்பது நாம் காலங்காலமாக தமிழர் பகுதியோடு இருந்த வடக்கு பகுதிகள். இந்த சித்தூர் மாவட்டம் என்பது இன்றைக்கு ஆந்திராவில் இருந்தாலும் கூட 1911ஆம் ஆண்டு வரையிலே அது தமிழகத்தோடு வடார்காடு மாவட்டத்தில் இயங்கிய சித்தூர் மாவட்டம். சித்தூர் மாவட்டம் அப்பொழுது கிடையாது. 1911க்கு முன்பு வரை அது வடார்காடு மாவட்டத்திலே இருந்தது. இன்றைக்கு வடார்காடு மாவட்டம் என்பது நமது திருவண்ணாமலை, வேலூர், ஆம்பூர், இன்றைக்கு ராணிப்பேட்டை, இப்படி பல மாவட்டங்களாக பிரிந்திருந்தாலும் அதோடு இணைந்த ஒரு பகுதியாகத்தான் அன்றைக்கு சித்தூரும் இருந்தது. இந்த சித்தூரை எல்லை பிரிக்கின்ற போது அன்றைக்கு வெள்ளைக்காரன் இந்த வடார்காடு மாவட்டம் நாம் இயங்குவதற்கு, நிர்வாகம் செய்வதற்கு மிக பெரிதாக இருக்கின்றது, அதை பிரிக்க வேண்டும் என்று சொல்லி 6 தாலுகாக்களை இன்றைக்கு திருப்பதி, அந்த புத்தூர், திருப்பதி, இன்னைக்கு திருத்தணி, புத்தூர், சித்தூர், அந்த திருக்காளகஸ்தி, குப்பம், பல்லவனேரி போன்ற 6 தாலுகாக்களை இணைத்து அந்த 6 தாலுகாக்களுக்கோடு உடனோடு ஆந்திராவில் இருந்து 2 தாலுகாக்களை, அந்த மதனப்பள்ளி இன்னொரு தாலுகாவை இணைத்து சித்தூர் மாவட்டம் உருவாக்கப்பட்டது. அப்படி உருவாக்குகின்ற பொழுது தமிழர்கள் இங்கே எதிர்ப்பு தெரிவித்தார்கள். சித்தூரை ஆந்திராவோடு இணைக்க கூடாது, அது தமிழர்களுடைய பகுதி, காலங்காலமாக தமிழர்கள் வாழ்ந்த பகுதி என்று சொன்னபோது அன்றைக்கு இருந்த வெள்ளை அரசாங்கம் ஒரு உத்தரவாதம் கொடுத்தது. நாளைக்கு மொழி வழி மாநிலமாக இந்த நாடுகள் பிரிக்கப்படுமையானால் அப்பொழுது இந்த சித்தூர் தமிழ்நாட்டோடு இணைக்கப்படும் என்று வெள்ளைக்காரன் உத்தரவு கொடுத்தான், வெள்ளைக்காரன் உறுதி கொடுத்தான். ஆனால் நம்மை இன்றைக்கு ஆண்டு கொண்டிருக்கின்ற இந்த கொள்ளையர்கள் நம்மை கைவிரித்து விட்டார்கள். இதைத்தான் நாம் பார்க்க வேண்டும். இன்றைக்கு பெங்காலூர் என்று சொல்லப்படுகின்ற அந்த பெங்களூரு நம்முடைய மண். ஏறக்குறைய 1500 ஆண்டுகளுக்கு முன்பில் இருந்தே அது தமிழர்களுடைய பகுதியாகத்தான் இருந்து வந்திருக்கின்றது. நமது பல்லவ மன்னர்கள் ஆண்டிருக்கின்றார்கள், நமது சோழ மன்னர்கள் அந்த பெங்களூரை ஆண்டிருக்கின்றார்கள். அந்த பெங்களூர் நகரத்தை நிர்மாணித்தவரே ஒரு தமிழர் என்று இன்றைக்கு சொல்லப்படுகின்றது. அந்த பகுதியெல்லாம் தூக்கி ஆந்திராவில் கொடுத்து விட்டார்கள். அன்றைக்கு கர்நாடகத்துக்கு கொடுத்து விட்டார்கள். அன்றைக்கு கர்நாடக மாநிலத்தினுடைய தலைநகரமாக மைசூர் இருந்தது. அந்த மைசூரை பெங்களூருக்கு அவர்கள் மாற்றுகிறார்கள். காரணம், இங்கே பெங்களூரிலே பெருவாரியாக தமிழர்கள் வாழ்கிறார்கள். அந்த தமிழர்கள் நாளைக்கு கிளர்ச்சி செய்து இந்த பெங்களூரை கேட்டாலும் கேட்பார்கள். ஆகவே மைசூரில் இருந்த அந்த தலைநகரத்தை அவன் பெங்களூருக்கு மாற்றினான். இன்றைக்கும் கர்நாடகத்திலே அங்கே பெல்காம் என்ற ஒரு மாவட்டம் இருக்கின்றது. அந்த பெல்காம் மாவட்டம் மராட்டிய மாநிலத்திலிருந்து பிரிக்கப்பட்ட போது அங்கே வாழ்கின்ற மக்கள் மராட்டிய மக்கள். பெல்காமிலே 2 தொகுதிகள், சட்டமன்ற தொகுதிகள் வருகின்றது. அந்த 2 சட்டமன்ற உறுப்பினர்களும் இன்றைக்கும் அவர்கள் போராடி கொண்டிருக்கின்றார்கள். அந்த மக்கள் எங்களை மராட்டிய மாநிலத்தோடு இணைத்து விடுங்கள் என்று போராட்டம் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். ஏறக்குறைய 10 ஆண்டுகளுக்கு முன்பாக 2 சட்டமன்ற உறுப்பினர்கள் இங்கே பெங்களூருக்கு வந்து அந்த தலைமைச் செயலகத்திலே மனு கொடுத்தார்கள். 2 பேரும் சட்டமன்ற உறுப்பினர்கள் எங்களுடைய பெல்காமை மராட்டியத்தோடு இணைத்து விடுங்கள் என்று அவர்கள் மனு கொடுத்தார்கள் என்ற ஒரு காரணத்திற்காக அன்னைக்கு அந்த கன்னட காடையர்கள் அவர்களை அடித்து உதைத்து அவர்கள் தலையிலே அந்த தாரை ஊற்றினார்கள். அப்படிப்பட்ட கொடுமைகளை அவர்கள் செய்தார்கள். இப்படி நம்முடைய மண் இப்படி பறிபோனதற்கு காரணம் அன்றைக்கு இந்த நாட்டில் இருந்த பெரும் கட்சிகளாக இருந்த இந்த திராவிட கட்சிகள் தான் என்பதிலே மாற்று கருத்தில்லை. இன்றைக்கு திருத்தணி நமக்கு கிடைத்திருக்கிறது என்றால் அதற்கு போராடிய அந்த மாப்போசிக்கும் அதுக்கு தளபதியாக செயல்பட்ட ஐயா விநாயகம் அவர்களுக்கும் நாம் நன்றி செலுத்த வேண்டும், நன்றி பாராட்ட வேண்டும். அன்றைக்கு இந்த மொழி வழி மாநிலங்கள் பிரிக்கப்பட வேண்டும் என்பதற்காக அந்த கருத்து சென்னையிலிருந்து தான் தொடங்கியது. அதை தொடங்கி வைத்தவர் பொட்டி ஸ்ரீராமுலு என்று சொல்லப்படுகின்ற ஒரு தெலுங்கர். அவர் மயிலாப்பூரிலே உள்ள அந்த பொட்டி ஸ்ரீராமுலு அரங்கத்தில் தான் பட்டினி போராட்டம் நடத்தினார். ஏறக்குறைய பட்டினி போராட்டம் நடத்தி ஏறக்குறைய 65 நாட்கள் பட்டினி போராட்டம் இருந்து அந்த பட்டினி போராட்டத்திலே அவர் மாண்டு போனார். அவர் மாண்டு போனதற்கு பிறகு அங்கே ஆந்திராவிலே ஒரு புரட்சி வெடித்தது, போராட்டங்கள் வெடித்தது. அந்த பொட்டி ஸ்ரீராமுலு என்பவர் யார் என்று கேட்டால், இன்றைக்கு தியாகராய நகர் என்று சொல்கிறோமே, அந்த தியாகராய நகர் என்பது யாருடைய பெயர் என்றால் சர் பி.டி. தியாகராயர் அவருடைய பெயர் தான் தியாகராய நகருக்கு வைக்கப்பட்டிருக்கின்றது. அந்த தியாகராயருடைய மருமகன் தான் பொட்டி ஸ்ரீராமுலு என்பது மாற்று கருத்தில். இன்றைக்கும் ஆந்திராவிலே ஒவ்வொரு பள்ளிக்கூடத்திலும் ஒவ்வொரு கல்லூரியிலும் அந்த மாணவர்கள் பள்ளிக்கூடத்துக்குள் நுழைகின்ற போது, கல்லூரிக்குள் நுழைகின்ற போது அங்கே வாசலிலே அந்த திடலிலே பொட்டி ஸ்ரீராமுலுடைய சிலை வைக்கப்பட்டிருக்கின்றது. அந்த மாணவர்கள் அந்த பொட்டி ஸ்ரீராமுலுக்கு நன்றி செலுத்தி விட்டுத்தான், வணங்கி விட்டுத்தான் தன் பள்ளி அறை, அந்த பள்ளிக்கூட அறைகளுக்கு செல்கிறார்கள். ஆனால் இங்கே நாம் இந்த எல்லையை மீட்டுக் கொடுத்த நமக்கு 6 தாலுகாக்களில் ஒரு தாலுகா திருத்தணி தாலுகாவை மட்டும்தான் நம்மால் மீட்க முடிந்தது. மற்ற தாலுகாக்கள் எல்லாம் இன்றைக்கு ஆந்திராவிடம் தான் இருக்கின்றது.
இதுக்கான போராட்டங்களை நடத்திய பொழுது 1953 பம்பாய் மெயில் என்கின்ற ஒரு தொடர்வண்டி வந்தபோது அந்த தொடர்வண்டியை அந்த போராட்டக்காரர்கள் மறித்தார்கள். அப்படி மறித்து ஏறக்குறைய 2.5 மணி நேரம் அந்த தொடர்வண்டியை நிறுத்தி வைத்தார்கள். நிறுத்தி வைத்ததுக்கு பிறகு இதே ம.பொ. சிவஞானம் அவர்கள் கார் எடுத்து கொண்டு போய், இப்படி பயணிகள் பாதிக்கப்படக்கூடாது, இப்படிப்பட்ட போராட்டங்கள் வேண்டாம், நான் அறவழியிலே தான் இந்த போராட்டத்தை தொடங்கினேன், அறவழியிலே தான் நடத்த வேண்டும் என்று சொல்லி அந்த போராட்டக்காரர்கள்லாம் விளக்க சொல்லிவிட்டு அவர் சென்னை வந்து விட்டார். அன்று இரவு அந்த ஆந்திரா காவல்துறை வீடு வீடாக போய் ஒவ்வொரு வீட்டிலும் போய் நீ தமிழனா தெலுங்கனா என்று கேட்டு தமிழன் என்றால் அவனை நைய புடைத்திருக்கின்றார்கள், அடித்து துவைத்திருக்கின்றார்கள். இப்படி அடி உதை வாங்கி தங்கள் இன்னுயிரை கொடுத்து இந்த எல்லையை மீட்ட அந்த எல்லை போராட்ட வீரர்களுக்கு நாம் எப்பொழுதும் நன்றி சொல்வோம். இன்றைக்கும் கர்நாடகத்தில் இந்த நாளை இன்று அவர்கள் அரசு விழாவாக அங்கே கொண்டாடி கொண்டிருப்பார்கள். பெங்களூருக்கு போய் வந்த அத்தனை பேருக்கும் தெரியும், அங்கே மஞ்சள் சிகப்பு வண்ணத்தில் ஒவ்வொரு தெருமுனையிலும் ஒவ்வொரு கொடி பறக்கும். அங்கே அரசியல் கட்சி கொடிகளை பார்க்கவே முடியாது பெங்களூரில். ஆனால் மஞ்சள் சிகப்பு கொடி பறக்கும். அங்கே ராஜ்குமார் அவருடைய ரசிகர் மன்றம் பெரிதாக இருக்கும். ராஜ்குமாருடைய ரசிகர் மன்றமாக இருந்தாலும் சரிதான், அங்கேயும் மஞ்சள் சிகப்பு கொடிதான் பறக்கும். ஆக அங்கு அரசு விழாக்கள் சுதந்திர நாளாக இருந்தால் ஒரு பக்கம் இந்திய மூவர்ண கொடியை ஏற்றுவான், அதற்கு பக்கத்திலேயே அந்த கர்நாடக கொடியாக இருக்கின்ற மஞ்சள் சிகப்பு கொடியை ஏற்றுவான். ஆனால் இன்றைக்கு நாம் தமிழர் கட்சியின் மூலமாக இந்த தமிழ்நாடு நாள் எடுக்கின்ற பொழுது இங்கே மாமன்றத்திலே ஏற்றப்பட்ட கொடி உலக தமிழர் கொடி. இந்த உலக தமிழர் கொடி மாமன்றத்திலே ம.பொ. சிவி அவர்களால் ஏற்றப்பட்ட கொடி. அந்த கொடியை தமிழ்நாடு நாளிலே நாம் ஏற்றினால் இந்த காவல்துறை நமக்கு சங்கடங்கள் கொடுக்கின்றது. அண்ணனிடம் நான் கூட கேட்டேன், இந்த காவல்துறைக்கு பணிந்து விடலாமா, இவர்கள் என்ன செய்வார்களோ என்று. இந்த கொடி ஏற்றவில்லை என்றால் அந்த நிகழ்ச்சியே வேண்டாம் என்று அண்ணன் சொன்னார்கள். இன்றைக்கு கொடி ஏற்றப்பட்டிருக்கின்றது. இன்றைக்கு காவல்துறையோடு மல்லு கட்டி இந்த கொடியை ஏற்றுகிறோம். 2026 காவல்துறை மரியாதை செய்ய இந்த கொடியை நாம் ஏற்றி வைப்போம். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.